சங்கீதம் 71. நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் 71. கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை இரட்சியும். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். என்னை இரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே. நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாயிருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். என் தேவனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையானாலும் மென்மேலும் உம்மை துதிப்பேன். உமது நீதியையும் உமது இரட்சிப்பையும் சொல்லும், அவைகளின் தொகையை அறியேன். கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன். உம்முடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுவேன். தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே, உமக்கு நிகரானவர் யார்? அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் தேற்றுவீர். என் தேவனே, சுரமண்டலத்தை கொண்டு உம்மை பாடுவேன். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். அல்லேலூயா. நாம் எல்லாரும் அப்படியே உட்காருவோம். கர்த்தர் நல்லவர். புதிய ஆண்டை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. புதிய ஆராதனையை கொடுத்திருக்கிறார், புதிய நாளை கொடுத்திருக்கிறார். அதே போல புது கிருபையும் கொடுத்து நம்மளை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லியபடி நம்மளை நித்தமும் நடத்தி நம்மளுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். நம்மளை மேன்மையாக வைக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா 20, 21 வசனத்தில் திரும்பவும் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரன் சொல்லியிருப்பாங்க. 20வது வசனம் பார்த்தேன்னா, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர். அப்போது திரும்பவும் மறுபடியும்னா ஆல்ரெடி ஒரு தடவை வந்திருக்குது, அவங்க சோர்ந்து போய் இருந்திருக்காங்க. திரும்ப அந்த நேரத்தில் ஆண்டவர் தேற்றிருக்கிறாரு. மறுபடியும் அவங்களுக்கு சோர்வான நிலைமை வந்திருக்கு, அந்த நேரத்தில் ஆண்டவர் தேற்றிருக்கிறாரு. 21வது வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னா, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். அப்போ ஆல்ரெடி அவருக்கு வந்து சோர்ந்து போன நேரத்தில் ஆண்டவர் தேற்றிருக்கிறாரு. மறுபடியும் இந்த இடத்துல சொல்கிறாரு தேற்றுவீர். அப்போ திரும்பவும் மறுபடியும்னா அகெயின் அண்ட் அகெயின் மறுபடியும் செய்கிறாரு, திரும்பவும் செய்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளை திரும்பவும் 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 உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 4வது வசனம்.
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். மறுபடியும் நீ மேள வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய்.
ஹல்லேலூயா. இங்கே தேவன் எதை மறுபடியும் சொல்கிறாருன்னா, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. மறுபடியும் கட்டுவிப்பேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி கட்டியிருக்கு, அது இடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதனால தான் தேவன் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் கட்டு வச்சு என்ன பண்ணுறாராம், மறுபடியும் நீ மேல வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவன் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவார். அப்போ ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இப்போ என்ன சூழ்நிலைன்னு தெரியல, அது இல்லாமல் இருக்குது. ஸோ தேவன் அவங்களுக்கு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறாரு, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், மறுபடியும் ஆடல் பாடல் சத்தத்தோடு உன்னை வந்து களிப்புள்ள கூட்டத்தோடு புறப்பட பண்ணுவேன்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இப்போ அந்த கடற்கரையிலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க விளாடுவாங்கல்ல, அந்த மண்ணு கூட்டி மண்ணு கூட்டி நல்லா ஒரு வீடு மாதிரி செய்வாங்க. அப்புறம் என்னாகும், அலை வரும், அதை இடித்து போட்டுரும். மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, சரி அலை வர்றதுக்குள்ளேயே நம்ம நாங்கள் விளாண்டுருக்கோம், கட்டுவாங்க, மறுபடியும் வந்தும் இடித்து போட்டுரும். மறுபடியும் 2-3 தடவை பண்ணுவாங்க. ஆனால் மூணாவது தடவை என்ன பண்ணுவாங்க, சரி எதுக்கு இது போய் கட்டிக்கிட்டு, மறுபடியும் அலை வந்து யாராவது மிதித்து உடச்சி போட்டுருவாங்க, அல்லது அலை வந்து அதை வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் தேவன் நம்மளை வந்து ஒரு தடவை கட்டி இடிஞ்சு விழுந்துட்டு மறுபடியும் கட்டுறவராக இருக்கிறார். மறுபடியும் நம்ம இடிஞ்சு விழுந்தாலும் கட்டுகிறவராக இருக்கிறார். மறுபடியும் திரும்பவும் மறுபடியும் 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 நம்மளை கட்டுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உனக்கு ஒரு கட்டித்தருவேன்னு சொல்லிட்டு 1 நாளாகமம் 17வது அதிகாரம் 10வது வசனத்தை பார்ப்போம். 1 நாளாகமம் 17வது அதிகாரம் 10வது வசனம்.
சத்துருக்களையெல்லாம் கீழ்ப்படுத்தினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டைக் கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன்.
ஆமென். இது யார் யார்கிட்ட சொன்னதுன்னு யாருக்கா தெரியுமா? தாவீது ராஜா கிட்ட யார் சொல்றா? நாத்தான் தீர்க்கதரிசி சொல்றாரு. நாத்தான்வேல் தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவருடைய வார்த்தை உண்டாகுது. அவர் சொல்றாரு, நாத்தான் தீர்க்கதரிசி கிட்ட போய் நீ தாவீது ராஜா கிட்ட சொல்லு, உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்பொழுதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. வீட்டை கட்டுவார் அப்படின்னா நான் அதை யோசித்து பார்த்தேன். தாவீது ராஜாக்கு வீடு இல்லாமையா இருந்திருக்கும்? அவர் வந்து ஒரு இஸ்ரவேலில் ஒரு பெரிய ராஜா, அவருக்கு வீடு இல்லாமையா இருந்திருக்கும்? ஒரு நல்ல ஒரு அரண்மனையில் இருந்திருப்பார். ஆனால் ஆண்டவர் ஏன் அந்த அப்படி சொல்கிறாரு, கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் அப்படின்னா, கர்த்தர் நம்ம இன்ஜினியரை கூப்பிட்டு கட்டுகிற வீடு செங்கலாலையும் மணலாலையும் மட்டும்தான் இருக்கும். ஆனால் கர்த்தர் கட்டுகிற வீடு சந்தோஷத்தாலும் சமாதானத்தினாலும் மேன்மையினாலும் உயர்வினாலும் சுகத்தினாலும் பலத்தினாலும் கட்டுவார். ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தர் கட்டுகிற வீடு. சங்கீதம் 127 அதிகாரம் 1வது வசனத்தில் சொல்கிறாங்க சங்கீதக்காரன், கர்த்தர் வீட்டை கெட்ட மாட்டாருன்னா அதை கெட்டவருடைய பிரயாசம் விருதா. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு வீட்டை இந்த வருடத்தில் கட்டித்தரப் போகிறார். இருக்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை கட்டி போகிறார், சமாதானத்தை கட்டித்தரப் போகிறார், மேன்மையை கட்டித்தரப் போகிறார். நம்மளுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் வீட்டிலே பெரிதாய் இருக்கும். ஹல்லேலூயா. அதனால தான் நாத்தான் தீர்க்கதரிசி வந்து தாவீது ராஜா கிட்ட சொல்றாரு, உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு கீழ்ப்படுத்தினேன், இப்பொழுதும் உனக்கு ஒரு வீட்டை வந்து உனக்கு கட்டி, கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன்னு சொல்றார். ஹல்லேலூயா. இதை சொன்னதுக்கு வந்து ஒரு 3 இம்பார்ட்டண்டான ரீசன் தாவீது ராஜா பண்ணது. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சங்கீதம் 20வது அதிகாரம் 1வது வசனத்தை பார்ப்போம். சங்கீதம் 20:1.
ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது விண்ணப்பத்திற்கு பதில் அருள்வாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
ஆமாம், இதில் மாறி இருக்குது. பைபிளில் என்ன இருக்குன்னா, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக அப்படின்னு இருக்கும். ஹல்லேலூயா. நம்மளுடைய ஆபத்து நாளிலே கர்த்தர் நமது ஜெபத்தை கேட்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபத்து நாளில் அந்த இடத்துல அந்த சங்கீதம் முழுவதுமாக பார்த்தோம் அப்படின்னா, யுத்தத்துக்கு போகிறாங்க. யுத்தத்துக்கு போகிற நேரத்தில் தாவீதுராஜ் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாரு, எங்களுக்கு எந்த ஆபத்து வருதுன்னு தெரியாது, ஆனால் ஆபத்து காலத்தில் நாங்கள் அந்த இடத்த யுத்த களத்துலேருந்து நாங்கள் உங்களை நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தாவே எங்களுடைய ஜெபத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ தாவீது ராஜோட வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, எல்லா நேரமும் அவருடைய வாழ்க்கை வந்து ஜெபத்தினால நிரம்பி தான் இருந்தது. ஹல்லேலூயா. எப்பொழுதும் அவர் ஒரு ஜெப வீரனாக இருந்ததுனால தான் இவ்வளோ சங்கீதங்களை எழுதுனாங்க. அப்போ அந்த யுத்தத்தில் அந்த வருகிற வசனத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் தேவன் நம்மளுடைய ஜெபத்தை கேட்கும் பொழுது, நம்மளுடைய தேவனுடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது, 8வது வசனத்தில் பார்த்தோன்னா, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா. அவங்க யுத்தத்துக்கே போகலை. யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே தாவீது ரெடி ஆயாச்சு. ஆபத்துனால அந்த ஆபத்து நேரம் வரும்போது ஜெபத்தை கேட்டுருங்க. அதே நேரத்தில் இவங்க இதில் இந்த அதிகாரத்திலே தான் இருக்கும். அவங்க சிலர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாங்கள் வந்து ஆயுதத்தை இப்போது எதுக்காக வந்து நாத்தான் தீர்க்கதரிசி கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவாருன்னு சொன்னால், தாவீது ராஜா வந்து சொல்கிறாரு, நான் வந்து உமக்கு ஒரு ஆலயத்தை கட்ட போகிறேன் அப்படின்ட்டு. அப்போது தாவீது ராஜா கிட்ட சொல்றாரு, உன் கை வந்து ரத்த படிஞ்ச கை, யுத்தத்தில் போய் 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 நீ எல்லாரையும் கொன்னதுனால நீ வந்து ஆலயத்தை கட்ட வேணாம், உன்னுடைய சந்ததியை வந்து ஒரு மகன் கட்டுவான், ஆனால் நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுறேன்னு சொல்றாரு. அப்போ தாவீது வந்து ஒரு யுத்த வீரன். அப்படிப்பட்ட யுத்த வீரனே வந்து சொல்கிறாரு, சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், ஆனால் தாவீது ராஜா சொல்றா, ஆனால் நாங்களோ உம்முடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். ஹல்லேலூயா. அதனால தான் தாவீது ராஜாவோட வீடை கர்த்தர் கட்டுகிறார். கர்த்தர் கட்டுகிற வீடு நான் சொன்ன மாதிரி சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் மேன்மையினாலும் சுகத்தினாலும் பலத்தினாலும் கட்டினதா இருக்கும். ஹல்லேலூயா. அடுத்து ரெண்டாவது சங்கீதம் 34வது அதிகாரம் 1வது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, சங்கீதம் 34:1.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன்.
ஆமென்.
அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
ஹல்லேலூயா. இது எப்போ எழுதுறாரு தாவீது? அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது எழுதுறாரு. ஹல்லேலூயா. 2024 எங்களோட ஊழியத்துலேயும் சரி, டேடியோட ஹெல்த்லேயும் சரி, சில கஷ்டங்கள் இருக்கும் பொழுது ரொம்ப சோர்ந்து போன நேரத்தில் இருக்கும். நிறைய நேரத்தில் எங்கள் தேவன் எங்களை வந்து பலப்படுத்துவார். பலப்படுத்துகிற நேரத்தில் ஆண்டவரை துதிக்கிறது. இப்போது நம்மெல்லாம் ஆண்டவர் நம்மளை நல்லா வந்து சுகத்தை கொடுத்திருக்கிறார், பலத்தை கொடுத்திருக்கிறார், தேவைகளை சந்தித்திருக்கிறார். அதனால நம்ம இங்கே வந்து கூடி நின்று ஆராதிக்கிறோம். ஆனால் தாவீது எப்போ ஆண்டவரை நோக்கி எக்காலத்திலும் துதிப்பேன்னு சொல்கிறாங்க. அந்த அபிமெலேக்குக்கு முன்னாடி பைத்தியக்கார மாதிரி ஆக்ட் பண்ணியிருப்பார். அங்கேருந்து தப்பித்து விடும்போது அப்போ தான் அபிமெலேக்கை துரத்தி விட்டுருவான், என்னப்பா அந்த பைத்தியக்காரன்லாம் கூட்டிகிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல தான் சொல்கிறாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஜோக்கு கரண்ட் அடிக்கும் போது சரி ஏதோ அவன்கிட்ட பேசும்போது நல்லா தான் இருந்தது, கரண்ட் அடிச்சிச்சு விட்டுட்டு. அப்போ நான் சும்மா யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணுக்கு கை இல்லை பார்த்தா கரண்ட்டால் கை இல்லைன்னு சொல்லுவாங்க. உடனே டக்குன்னு நைட்டு படுத்துட்டு இருந்தவன் எழுந்திரிச்சு ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்திரித்து ஜெபித்தேன், ஆண்டவரே இந்த நேரத்தில் என் தம்பியை காப்பாற்றிட்டீங்களே, நன்றி இயேசுப்பா, ஹல்லேலூயா. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா டேடி வந்து ரொம்ப மன சோர்வு இருக்கும்போது ஆண்டவர் வந்து சொல்ல நிறைய ஜெபிக்கிறவங்களை எழுப்பியிருக்கிறாரு. ஆனால் ஊழியத்துக்கு விரோதமாக சிலவங்க வந்து பேசும்போதெல்லாம் டாடி நைட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 மணி 3 மணிக்கெல்லாம் ஜெபிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அப்போது ஒரு பிள்ளைங்களா எங்களுக்கு வந்து அவர் கஷ்டப்படுறதை பார்க்கவே முடியாது. நைட்டு கண்ணுலேருந்து கண்ணீராக வந்துட்டு இருக்கும். அந்த நேரத்தில் நான் ஆண்டவரை நோக்கி துதிப்பேன். ஆண்டவரை நான் எக்காலத்திலும் அவரை துதிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எங்களை உயர்த்தினார், எங்களை மேன்மைப்படுத்தினார். அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவே இல்லை. ஹல்லேலூயா. எங்களுடைய போதகரோட குடும்பத்தில் எக்காரணத்தை கொண்டு தேவன் எங்களை வெட்கப்படுத்தவே இல்லை. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை சொல்லி சொல்லி நான் அங்கேருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் 10வது வசனத்தை இந்த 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 அதிகாரத்தை கொண்டு தேவன் எங்களோட பேசினார். தாவீதோட வாழ்க்கையை பாருங்க. சின்ன வயசுல அவங்க அப்பா மறந்துட்டார் அவங்க பையன் இருக்கிறதே. அப்புறம் சவுல் வந்து எப்படா கொல்லலான்னு வகை தேடிட்டு இருந்தாங்க. ராஜாவாய் வந்ததுக்கு அப்புறமும் அவங்க பையன் வந்து அப்சலோம் என்ன பண்றாரு, அவங்க துரத்தி ஓடுறாரு. அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து அவன் ராஜாவாகிறது வர தாவீதுக்கு சோர்வு பலவீனம் வந்துட்டே தான் இருந்தது மக்களால். ஆனால் அந்த இடத்துல தான் தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஹல்லேலூயா. அந்த 10வது வசனத்துல கர்த்தரை தேடுகிற எங்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா, கரங்களை உயர்த்தி, கர்த்தரை தேடுகிற எனக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்போ கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவாருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்றாருன்னா, ஜெபத்தை தாவீது ஜெப வீரனாக இருக்கிறான். ரெண்டாவது தாவீது வந்து எப்பொழுதும் துதிக்கிறவனாக இருந்தான். ஹல்லேலூயா. மூணாவது என்னன்னா சங்கீதம் 84வது அதிகாரம் 10வது வசனத்தை பார்ப்போம். சங்கீதம் 84.
1000 நாளை பார்க்கிலும் 30 பிரகாரங்களில் செல்லும்.
ஆமென்.
ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன்.
ஹல்லேலூயா. அப்போ தாவீது ராஜா வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கை அவனுக்கு வாழ்ந்துருந்தாங்க. அவன் கஷ்டப்பட்டா அவன் காலைல எழுந்திரிச்சு கஷ்டப்படணுமா, எந்த கஷ்டமும் பட வேண்டியதில்லை. கையை சொடக்கு போட்டால் 4 பேர் வருவாங்க, சாப்பாடு கொடுக்க 4 பேர் இருப்பாங்க, ட்ரெஸ் பண்ண 4 பேர் இருப்பாங்க. ஆனால் அவன் சொல்கிறான், ஆகாமிய கூடாரத்தை இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய பிரகாரங்களில் ஒரே நாள் நல்லது. தேவனுடைய பிரசன்னத்தை அவன் வாஞ்சிக்கிறவனாக இருந்தான். ஹல்லேலூயா. அப்போல்லாம் எருசலேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் தான் சபை வந்து திறந்திருக்கும், அது மேலே ஏறி போகணும். அப்போ தாவீதோட வாஞ்சையெல்லாம் எப்போ நான் வந்து மறுபடியும் ஆலயம் திறக்கப்படும், எப்போ நான் ஆலயத்தில் தான் இருப்பேன்ற அந்த வாஞ்சை வந்து தாவீதுக்கு அதிகமாக இருந்ததை தேவன் பார்த்தார். ஹல்லேலூயா. அதில் தான் சொல்றாரு, ஆகாமிய கூடாரத்தில் வாசமாக இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். ஹல்லேலூயா. எருசலேமில் உள்ள ஆலயம் பூட்டப்பட்டிருந்தாலும் நான் வந்து அந்த வாசல்லையாவது வந்து உட்காந்துருவேன். ஆனால் எனக்கு இந்த அரண்மனையில் இருக்கிறதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை. தேவனுடைய பிரசன்னத்தை மட்டும்தான் தாவீது நோக்கி கொண்டு இருந்தான். ஹல்லேலூயா.
அவன் ஜெப வீரனாய் இருந்தான், துதிக்கிற ஒரு மகனாய் இருந்தான், ஆண்டவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறவனாய் இருந்தான். ஹல்லேலூயா. இங்கேயும் தேவன் நம்ம மூணுமே நமக்கு டிக்கு பார்த்தீங்களா? நீங்கள் நம்ம வந்து நம்ம இங்கே நிறைய பேர் ஜெபிக்கிறவங்களை வச்சிருக்கிறாரு. வீட்லேயும் ஜெபிக்கிறோம், சபையில் வந்து ஜெபிக்கிறோம், டிக்கு. ரெண்டாவது துதிக்கிறோம். இவ்வளோ நேரம் நம்ம ஆண்டவரை விடுதலையோடு துதித்தோம். ஹல்லேலூயா. துதிக்கவும் செய்கிறோம். இப்போ நம்ம வெளியே எங்கேயும் போகாமல் வாரத்தில் முதல் ஞாயிறு நம்ம தேவனுடைய பிரசன்னத்தில் வந்து நாடுகிறோம். மூணாவது டிக்கு. அப்போது இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் தேவன் ஒரு வீட்டை கட்டுகிறார். அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், நித்திய பேரின்பம் இருக்கும், சுகம் இருக்கும், பலன் இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும். ஹல்லேலூயா. தேவன் இந்த வருடம் முழுவதுமாய் நித்தமும் நடத்தி நம்முடைய ஆத்மாவை திருப்தி ஆக்குவார். ஹல்லேலூயா. அன்னைக்கு புது வருட ஆயத்த ஜெபத்தில் ஆண்டவர் ஆல்ரெடி சொன்னார், நான் உனக்கு திரும்பவும் அளிப்பேன். ஹல்லேலூயா. அது என்னக்கா சொல்லுவோமா? தேவன் நான் இழந்ததையெல்லாம் திரும்ப அளிக்கிற தேவனாய் இருக்கிறார், எங்களை மறுபடியும் கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.